இறவாமல் பிறவாமல் எனையாள் சற்குருவாகி பிறவாகி திறமான பெருவாழ்வை தருவாயே. குரமாதை புணர்வோனே குகநேச குமரேசா, குகநேசு குமரேசா, அரணாளை புகழ்வோனே அவிநாசி பெருமாளே. பாடலாக பார்க்கும்போது 4 வரி கொண்ட சிறிய பாடலாக தெரிந்தாலும் மகத்தான வரத்தை கேட்கும் பாடலாக இந்த பாடல் அமைந்திருக்கிறது. முருக பக்தர்கள், இந்து ஆன்மீக பக்தர்கள் இறைவனிடம் பிரார்த்திக்கக்கூடிய பல பிரார்த்தனைகளில் முக்கியமான ஒரு பிரார்த்தனை இறவாமல் இருக்க வேண்டும். அதே போல மறுபடியும் சென்று பிறக்காதபடி வாழ்க்கை இருக்க வேண்டும், இறைவனிடம் சென்று கலக்க வேண்டும் என்று பிரார்த்தனை செய்வார்கள். ஒரு மனிதன் பிறந்தால் இறக்க வேண்டும், இறந்தால் மறுபடியும் பாவ புண்ணியங்களுக்காக பிறக்க வேண்டும். இதுதான் கணக்கு. இந்த இறவாமல் பிறவாமல்ங்கிற வார்த்தைக்கு மட்டும் ஒரு நாள் முழுக்க சொற்பொழிவு பண்ணலாம். அந்த அளவுக்கு பொருள் செறிவு கொண்ட வார்த்தை. சுருக்கமாக சொல்வதென்றால், ஒரு மனிதன் எங்கே இறக்கிறான், எவ்விடம் இறக்கிறான், எதனால் இறக்கிறான், எங்கே பிறக்கிறான், எவ்விடம் பிறக்கிறான், எதனால் பிறக்கிறான் என்பதைக் கண்டு அங்கே முருகன் அவனை ஆட்கொண்டு அவனுடைய இறப்பு பிறப்பை நீக்கித் தருகின்றார். இது முருக பக்தர்களுக்கு, அடியார்களுக்கு நிகழ்கின்றது. இதே ஞானிகள், யோகிகள், சித்தர்கள் எல்லாம் தன் முயற்சியின் மூலமாகவும் முருகப்பெருமானுடைய அருளின் மூலமாகவும் அதை செய்வார்கள். முருக பக்தர்கள், முருக அடியார்களுக்கு முருகனே அனைத்துமாக நின்று செய்து கொடுப்பார். நான் முதலிலேயே சொன்னது போல, ஒரு மனிதன் எதனால் பிறக்கிறானோ, எவ்விடம் பிறக்கிறானோ, எங்கே பிறக்கிறானோ, ஒருவன் எதனால் இறக்கிறானோ, எங்கே இறக்கிறானோ, எவ்விடம் இறக்கிறானோ, அவ்விடம் நின்று அருளும் பெருமானாக முருகப்பெருமான் நின்று அவர்களுடைய பிறப்பு இறப்பை நீக்கி அவர்களை ஆளக்கூடிய சத்குருவாக முருகப்பெருமான் இருக்கின்றார். அத்துடன் பிறவாகி ஒரு மனிதனுக்கு தேவைப்படுகின்ற தர்மம் புண்ணியங்களையும் நல்கக்கூடியவனாக முருகப்பெருமான் இருக்கின்றார். ஏனென்றால் ஞானத்தில் உயர்வு நிலையை அடைவதற்கு தர்மமும் புண்ணியமும் தேவைப்படும். அதுதான் துணை. அந்த துணையையும் முருகப்பெருமானே தருகின்றார். முருகப்பெருமானால் ஆட்கொள்ளத்தக்க வாழ்வை பெற்றாலே அதுவே பெரிய வாழ்வு. ஏனென்றால் முருகப்பெருமான் பரபிரம்மம். முருகப்பெருமானை பரபிரம்மம் என்றே திருப்புகழில் அருணகிரிநாதர் பாடியிருப்பார். பின்னாளில் அதை நாம் பார்க்கலாம். தர்மமும் புண்ணியமும் ஞானத்தோடு சேர்ந்த பெரு வாழ்வை தரக்கூடியவனாக முருகப்பெருமான் இருக்கின்றார். அந்த முருகப்பெருமான் குறவர்களின் குலக்கொழுந்தாக இருக்கின்ற வள்ளியை மனம் புரிந்தவன்.
இதய குகைகளில் வசிப்பவன், அவனை குமரன் என்ற சொல்லால் புகழ்வார்கள். அறம், பொருள், இன்பம், வீடு ஆகிய நான்கு புருஷார்த்தங்களையும் உபதேசித்து தருபவன் அவிநாசியில் வீற்றிருக்கும் எம்பெருமான் முருகப்பெருமான் என்று இந்த பாடல் அமைந்திருக்கின்றது. அவிநாசியில் வீற்றிருக்கும் முருகப்பெருமானை தரிசிக்கக்கூடிய வாய்ப்பு என் வாழ்நாளில் கிடைத்திருக்கின்றது. அழகென்றால் அழகு, அவ்வளவு அழகாக அந்த முருகப்பெருமான் தனது ஒளி பிரபாலத்தை காட்டிக் கொண்டிருப்பார்.